ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை தன் தேவைக்காக பயன்படுத்தும் ஒரு உறவு உன்னை பற்றி வேறு ஒருவரிடம் கூறிக்கொண்டிருந்தார். அப்படி என்ன வார்த்தை கூறினார் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றாயா? இதோ சொல்கின்றேன், முழுமையாக தெரிந்து கொள். நீ மட்டும்தான் அவரை உயிர் என்றும், அவர் இல்லாமல் எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை என்றும் அவரை நினைத்து பல கற்பனை கோட்டைகளை உன் மனதில் அழகாக பதித்துள்ளாய். எப்படியெல்லாம் நான் அவருடன் வாழ வேண்டும், இவருக்காக நான் எந்த உறவையும் விட தயாராக இருக்கின்றேன். குடும்பமாக இருக்கலாம் அல்லது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனக்கு இவர் மட்டும்தான் முக்கியம், இவருக்கு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில் பங்கு இருக்கின்றது. என்னுடைய உயிர், உலகம், என்னுடைய மூச்சு என எல்லாமே இவர்தான் என்று ஒருவரை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கண்மூடித்தனமான அன்பும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாயே, அந்த உறவை பற்றிய விஷயம்தான் இது. நீ அப்படி நினைக்கின்றாய், அவர் எப்படி உன்னை நினைக்கின்றார் என்று உனக்கு தெரிய வேண்டாமா? உன்னை தன் தேவைக்காக பயன்படுத்தி கொள்கின்றார். என்னிடம் என்ன தேவையுள்ளது அவருக்கு என்று கேட்கின்றாயா? இப்படி கேட்க வேண்டாம் தங்கமே. மனிதர்களுக்கு ஒருவரிடமும் ஒருவருக்கு தேவைகள் இருக்கத்தான் செய்கின்றன. அந்த தேவை பூர்த்தியாகும் அளவிற்கு அவர்கள் நல்லவர்கள் போல் நடித்துவிட்டு பின்பு அவருடைய சுயரூபம் தெரிந்துவிடும். உன்னையும் அப்படிதான் அவர் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். உன்னிடத்தில் மிகுந்த நல்லவராகவே தோற்றமளித்து கொண்டிருக்கின்றார். உன்னை தேவைக்காக பயன்படுத்திவிட்டு தேவை முடிந்தவுடன் குப்பையை தூக்கி எறிவது போல உன்னை தூக்கி எறிய போகின்றார். அதற்கு முன்பாகவே உன் அப்பா நான் உன்னிடத்தில் எச்சரிக்கை செய்கின்றேன். நான் செல்வதை கேட்டு அவரிடமிருந்து விலகி வந்துவிடு, அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது. உயிருக்கு உயிராக உயிரினும் மேலாக நினைக்கும் அந்த நபர் அவருடைய நண்பரிடம் கூறிய வார்த்தை என்ன தெரியுமா? நான் அவரை பொழுதுபோக்கிற்காகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன், பேசி கொண்டிருக்கின்றேன். காரியமாகும் வரை காலை பிடிப்பேன், காரியம் முடிந்தவுடன் கழட்டி விடுவேன் என்று கூறியிருக்கின்றார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீ கனவில் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாய் அல்லவா? எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் உன்னுடைய அன்பு புனிதமானது, அவருடைய அன்பு சாக்கடை போன்றது. சாக்கடை நீரில் புனிதம் கலக்கலாமா? கலக்கக்கூடாது தங்கமே. அவர் உனக்கு துரோகம் இழைக்கின்றார். உன் வாழ்க்கையில் அவர் உனக்கு சரியான பொருத்தமான நபர் இல்லை. இதை புரிந்து கொள். வெகுளியாக இருந்தது போதும்.
அனைவரும் நல்லவர்களே என்று நம்பி பாசம் வைத்தது போதும். வாழ்க்கையை புரிந்து கொள். வாழ்க்கையில் மனிதர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள். அனைவரையும் நம்பும் உன்னுடைய குணத்தை முதலில் நீ மாற்றிக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். இல்லையென்றால் இப்படித்தான் அனைவரிடத்திலும் ஏமாந்து நிர்கதியாய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். இன்றாவது அனைத்தையும் புரிந்து கொண்டு வாழ்க்கை எது, உண்மை எது என்பதை நீ புரிந்து கொள். உன் நல்லதிற்காக மட்டுமே நான் இதை சொல்கின்றேன். அமிர்தமாக இருந்தாலும் அளவாகத்தான் இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷமாகிவிடும். அப்படிதான் இப்பொழுது உன்னுடைய அன்பும் அவருக்கு விஷமாக மாறியிருக்கின்றது. உன்னுடைய அன்பு புரியாத அவரிடத்தில் நீ எவ்வளவு தான் கொட்டி கொட்டி தீர்ந்தாலும் அது அமிர்தமாகவும் அன்பாகவும் தெரியாது. புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருப்பார்கள். நீ அவரை விட்டு விலகி உன்னுடைய வாழ்க்கை எதுவோ அதை பார். ஓம் முருகா.